சுத்தம் சுகாதாரத்துக்கு மிக முக்கிய பங்களிப்பை கொடுத்த ரஞ்சனாவுக்கு சிறப்பு பரிசும் பாராட்டு சான்றும் கொடுப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ரஞ்சனா, மேடைக்கு வாமா.
நாமளும் எப்பவும் சுத்தமா தான் இருக்கோம். ஏன் அவளுக்கு மட்டும் பரிசு கொடுக்கறாங்க?
அதுவா, நம்ம எல்லாருமே சுத்தமா இருக்கிறோமே தவிர நம்ம சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கிறதுல கவனம் செலுத்துறதே இல்ல. ஆனா அவ அப்படி இல்ல.
அப்படி என்னெல்லாம் பண்ணாவ?
ஒவ்வொன்னா சொல்றேன், பொறுமையா கேளு.
அம்மா அம்மா, என்னம்மா வீட்டு வாசல்ல இவ்ளோ குப்பை இருக்கு?
அதுவா, நம்ம வீட்டு குப்பை தான். ஒரு வார குப்பை.
இது ரொம்ப தப்புமா. நேரத்தை சேமிங்க, பணத்தை சேமிங்க. குப்பைகளை சேமிச்சு வைக்கிறதுனால கொசுக்கள் உருவாகும், காய்ச்சல் உள்ளிட்ட நோய்களுக்கு ஆளாக நேரிடும், துர்நாற்றம் அடிக்கும். இதெல்லாம் வாசல்ல நின்னு பல்வேறு நோய்களை வாங்க வாங்கன்னு நாமளே வரவேற்கிறதுக்கு சமம்.
ஆமா ரஞ்சனா, நீ சொல்றது சரிதான். வருமுன் காப்பதே நல்லது. நோய்கள் வந்த பிறகு அத பத்தி யோசிக்கிறதுல எந்த பலனும் இல்ல. இனிமே ஒவ்வொரு நாளும் குப்பைகளை அப்புறப்படுத்துறது தான் அம்மாவோட முதல் வேலை.
இப்பதான் நீங்க சூப்பர்மா. சரிங்கம்மா, நேரமாச்சு, நான் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறேன். ஹலோ அங்கிள், அன்பான வணக்கம். என் பேரு ரஞ்சனா.
வணக்கம் பாப்பா, சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு எதுவும் வேணாம் அங்கிள். ஆனா இந்த சமூகத்துக்காக நீங்க ஒரு காரியம் பண்றீங்களா?
நானா? சரி, என்ன பண்ணட்டும்?
நம்ம எல்லாரோட குடியிருப்புகளுக்கும் அருகிலேயே குப்பை தொட்டிகளை அரசாங்கம் வச்சிருக்கு. ரெண்டு நிமிஷம் நடந்தா அதோ அங்க இருக்கிற குப்பை தொட்டிலேயே இது நீங்க போட்டுடலாம். இங்க நீங்க வச்ச குப்பைகளை எடுத்து அதுல போய் போடுறீங்களா?
இதுல என்னம்மா இருக்கு? எப்படியும் காலையில துப்புரவு பணியாளர்கள் வரதான் போறாங்க, அவங்க வந்து எடுத்துட போறாங்க.
நீங்க சொல்றது சரிதான் அங்கிள். ஆனா அவங்க வர வரைக்கும் இந்த குப்பைங்க இப்படியே இருக்காது. நாய்ங்க வந்து தனக்கு ஏதாவது உணவு இருக்கான்னு பாக்கும், குப்பைகளை செதறடிக்கும். இதனால சுகாதார சீர்கேடு ஏற்படும். பரவி கிடக்கிற குப்பைங்க வழுக்கி விட்டு வாகனங்கள்ல போறவங்களுக்கு விபத்து கூட ஏற்படும். இதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க அங்கிள்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் பாப்பா, ஆனா நான் மட்டும் இப்படி பண்றது இல்லையே.
நம்ம தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் நமக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய உயர்தரம் வாய்ந்த குடியிருப்புகளை கட்டி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, சுற்றுச்சூழல் தூய்மை பத்தி நம்ம முதல்வரே என்ன சொல்லிருக்காருன்னா,
அகத் தூய்மை வாய்மைக்கு, புற தூய்மை வாழ்வுக்கு என்ற வைர வரிகளை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வழியை அனைத்து மக்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக திகழக்கூடிய தமிழ்நாடு சுற்றுச்சூழலை காப்பதிலும் முன்னிலை வகிக்க வேண்டும். இயற்கையை காப்போம், இயற்கையோடு இணைந்து ஏந்து காப்போம்.
இது நம்ம எல்லாருமே செஞ்சா நாடே நல்லா இருக்கும் அங்கிள்.
நல்லா உணரும்படி சொல்லிட்டீங்க பாப்பா. இனி ஒரு நாளும் குப்பைகளை தெருமுனையில வைக்க மாட்டேன், சரியா?
மகிழ்ச்சி அங்கிள். டாடா. ஆண்டி, நீங்க தூக்கி போட்ட குப்பைங்க எப்படி பரவி கிடக்குதுன்னு பாத்தீங்களா?
அட ஒன்னும் பிரச்சனை இல்ல பாப்பா, துப்புரவு பணியாளர்கள் வந்து பாத்துப்பாங்க.
அவங்களும் நம்ம மாதிரி மனுஷங்க தானே ஆண்டி. குப்பை தொட்டிகளை கடந்து போகும்போதே நம்ம மூக்கு மூடிட்டு போறோம். ஆனா அவங்க அதுலயே தான் வேலை செய்யறாங்க. அவங்க இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிங்க ஆண்டி.
புரியுது பாப்பா, நான் இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
நன்றி ஆண்டி.
ஆ, இப்போ புரியுது. ரஞ்சனாவை எவ்வளவு பாராட்டினாலும் தங்கும் கிருத்திகா. நாம சுத்தமா இருந்தா மட்டும் போதாது, சுற்றுப்புறமும் தூய்மையா இருக்கும்படி நாம பாத்துக்கணும்.
வெரி குட் ஜோஷிகா. நாம இருக்கிறது நம்ம குடியிருப்பு, இத பாதுகாக்க வேண்டியது நம்மோட பொறுப்பு.
ம். <laughs>